அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ஒரு ஜோதிட பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய தடவை இதை நாம் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம், மறுபடியும் பதிவு பண்ணுவோம். ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டம், அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய காலகட்டம், அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டம், இவ்வளவுதானே. இதுல திருமணம் செய்யலாமா? அடிச்சு சொல்றேன், ஒரு பரம்பரை ஜோதிடரா சொல்றேன், 100% செய்யலாம், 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 செய்யலாம். எந்த சந்தேகமும் வேண்டாம், 100% செய்யலாம். ஏழரை சனி காலகட்டத்தில் திருமணம் செய்யலாம். அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் செய்யலாம். அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். ரைட். ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் பிரமாணங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டுன்னு இருக்கேன். ஆனால் யாருமே கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. நம்ம அதாவது ஒரு திருமணம் கை கூடுதுன்னு வச்சுக்கோங்க, அது இன்றைய தேதியில திருமணம் கை கூடுறது அப்படின்னா பெரிய விஷயங்க, பெரிய விஷயம். நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்றேன். அதாவது இது எப்படி சொன்ன, நிறைய ஜோதிடர்கள் நீங்கள் நல்லா பாருங்க, ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் இந்த விஷயத்தை இந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில், நம்ம அப்பா அம்மா காலத்துலலாம் இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடந்துட்டு இருந்ததா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தாங்களா? கல்யாணம் பண்ணி எவ்வளவு ஹாப்பியாக இருந்தாங்க. நாங்கள் புதுசாக கண்டுபிடிக்கிறோம், புதுசாக கண்டுபிடிக்கிறோம், புதுசாக கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லி அடுத்தவங்க வாழ்க்கையில விளையாடாதீங்க. இப்போ உதாரணமாக திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ சனி நமக்கு மீனத்துக்கு மாறியாச்சு, மேஷத்துக்கு இப்போதான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒருத்தர் மேஷ ராசியில ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வயசு 27 வச்சுக்கோங்க, சரியா? 7.5 வருஷங்கய்யா, 8 வருஷம் வச்சுக்கோங்க. ஏழரை சனியில் திருமணம் பண்ணக்கூடாதுன்னா ஏங்க 27 8 35 வயசு ஆச்சு, 35 வயசுக்குள்ள திருமணம் எப்படிங்க செய்ய முடியும்? ஏற்கனவே பெண்ணு கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கு, ஒரு கல்யாணம் கூடி வர்றது ரொம்ப பெருசா இருக்கு இன்றைய தேதியில. அப்ப அந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னென்னலாம் உண்டோ எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம்.
கல்யாணம் அதாவது நல்லது பண்றதுக்கு வந்து இந்த ஆட்கள் ரொம்ப குறைவா இருக்கு. ஒரு காரியத்தை கெடுத்து விடணும்னா 100 பேர் இருக்கா. அப்படியான ஒரு காலகட்டம் இப்போ போயிட்டு இருக்கு. ரொம்ப மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் இது. இந்த ஆக்சுவலாக இன்றைக்கான பதிவு நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, கடந்த ஜூன் மாதத்துல ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்த்து கொடுத்தோம். அந்த பையன் மீனராசி. ஸோ எல்லாம் கூடி வந்து இப்போ நமக்கு இந்த ஆவணியில் அவளுக்கு நிச்சயம் பண்ண வேண்டியது. யாரோ ஒரு ஜோசியர் அந்த பையனுக்கு ஜென்மசனி நடக்குது, அடுத்த 2.5 வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு கல்யாணம் நின்று போயாச்சு. ஸோ இது இந்த பாவத்தெல்லாம் நம்ம எங்கே கொண்டு போய் துளைக்க போறோம்னே தெரியல. ஏற்கனவே ஜோதிட தொழில் என்பதே ஒரு கர்மா சம்பந்தப்பட்ட தொழில் தான். ஒரு ஜாதகத்தை பார்த்து நீங்கள் இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த லக்னத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே ஜோசியருக்கு கர்மா வந்தாச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே எந்த ஏதோ ஒரு செஞ்ச நம்ம பாவம் இந்த ஜோதிடத்தை நம்ம தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு பாவங்கள். ஸோ மறுபடியும் இந்த விஷயத்தை சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி எது நடந்தாலும் 100% திருமணத்தை நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் தாராளமான முறையில் செய்யலாம். நன்றி, வணக்கம்.